புளூட்டோ ஒரு கோள், கிரகம் இல்லை என்ற தகவல் உண்மையே. 2006ஆம் ஆண்டு பன்னாட்டு வானியல் ஒன்றியம், இன்டர்நேஷனல் ஆஸ்ட்ரோனாமிக்கல் யூனியன் IAU, ஒரு கோளுக்குரிய வரையறைகளை, கிரைட்டீரியா, மாற்றியமைத்தது. இந்த மாற்றத்தின்படி ஒரு வான்பொருள், செலஸ்டியல் ஆப்ஜெக்ட், கோள் என அழைக்கப்பட மூன்று நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். ஒன்று, அது சூரியனை சுற்றி வர வேண்டும். இரண்டு, அதற்கு போதுமான ஈர்ப்பு விசை, கிராவிட்டி, இருக்க வேண்டும். அதனால் அது கிட்டத்தட்ட கோள வடிவம் பெற வேண்டும். மூன்று, அது அதன் சுற்றுப்பாதையில் உள்ள மற்ற வான்பொருட்களை வெளியேற்றி தன்னை மட்டுமே ஆதிக்கம் செலுத்துவதாக இருக்க வேண்டும். புளூட்டோ முதல் இரண்டு நிபந்தனைகளை பூர்த்தி செய்தாலும் மூன்றாவது நிபந்தனையை பூர்த்தி செய்யவில்லை. ஏனெனில் அதன் சுற்றுப்பாதையில் நெப்டியூன் கோளின் ஈர்ப்பு விசை செல்வாக்கு செலுத்துகிறது. அத்துடன் கைப்பர் பட்டையில், கைப்பர் பெல்ட், உள்ள மற்ற பெரிய வான் பொருட்களுடன் புளூட்டோ அதன் சுற்றுப்பாதையை பகிர்ந்து கொள்கிறது. இந்த காரணங்களால் 2006ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் புளூட்டோ ஒரு குறுங்கோள், டுவார்ஃப் பிளானட், என்று வகைப்படுத்தப்பட்டது. இது சூரிய குடும்பத்தில் உள்ள எட்டு கோள்களில் புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் இருந்து வேறுபட்டது.